கல்பாக்கம் நகரிய பகுதியில் உள்ள முகத்துவாரம் பகுதியில் புத்தாண்டு கொண்டாட்டத்தில் கடலில் குளித்த இரண்டு சிறுவர்கள் நீரில் மூழ்கி பலி. ஜனவரி ஒன்றாம் தேதி மாவட்டம் கல்பாக்கம் நகரிய பகுதியில் உள்ள முகத்துவாரம் பகுதியில் கடலில் குளித்த இரண்டு சிறுவர்கள் பலியான சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை திருவொற்றியூர் பகுதியைச் சேர்ந்தவர் மகேஷ். இவருடைய மகன்களான நிவாஸ், ரித்தீஷ் ஆகிய இரு சிறுவர்களும் பள்ளி விடுமுறையை கழிக்க தனது உறவினர் வீட்டிற்கு சதுரங்கப்பட்டினம் வந்துள்ளனர். புத்தாண்டு என்பதனால் புத்தாண்டை கழிப்பதற்கு பொழுதுபோக்காக கல்பாக்கம் நகரிய பகுதியில் உள்ள முகத்துவாரம் பகுதியில் கடலில் குளித்துக் கொண்டிருக்கும் போது நீரில் மூழ்கி மாயமான நிலையில் இது குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த மீனவர்கள் மாயமான இரண்டு சிறுவர்களை தேடும் பணியில் ஈடுபட்டனர். பிறகு ஒரு மணி நேரத்திற்கு மேலாக தேடியும் கிடைக்காத பட்சத்தில் இறந்த நிலையில் இருவரின் உடல்களும் கரை ஒதுங்கியதைக் கண்டு உறவினர்கள் பெரும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இரண்டு சிறுவர்களும் இறந்த தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த கல்பாக்கம் போலீசார் இருவரின் உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்வுக்காக செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து கல்பாக்கம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
உள்ளூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள விடியல் செய்திகள் ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.